தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதியில் ஏன் தருமபுரி முக்கியமாக பார்க்கப்படுகிறது அப்படின்றத பத்தியான காரணங்கள் தான் இந்த வீடியோ இல்லாம பார்க்க போறோம். காரணம் ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சி பாமக கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்களின் மனைவி சௌமியா அன்புமணி அவர்களை தருமபுரியில் பாமக வேட்பாளராக அறிவித்த பிறகு தருமபுரியில் ஸ்டார் வேட்பாளராக கருதப்படுகிறார். இரண்டாவது காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாமகவிற்கு 10 தொகுதிகள் தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்டது. 10 தொகுதிகளில் தருமபுரி மட்டுமே அதிக வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய தொகுதியாக பார்க்கப்படுகிறது. தருமபுரியில் மும்முனை போட்டி நிலவுவதாக அனைத்து கருத்து கணிப்பாளர்களும் தெரிவிக்கின்றனர். அதற்கான காரணம் என்னவென்று பார்ப்போம். தருமபுரியில் அதிமுக, திமுக, பாமக என்ற 3 பெரிய கட்சிகளும் சமநிலையாக உள்ளது. அது எப்படி சமநிலைமையா இருக்குது, என்ன கால்குலேஷன் அப்படின்றத பத்தி தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் 15,25,000 வாக்குகள் உள்ளது. 80ல இருந்து 85% வந்து பூலிங் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா லாஸ்ட் டைமே பாத்தீங்க அப்படின்னா 85% தருமபுரி பாராளுமன்றத்தில் பூலிங் ஆயிட்டு தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான பூலிங்கான பாராளுமன்றமா வந்து தருமபுரி பார்க்கப்பட்டது. அந்த விதத்துல நம்ம இந்த 15,25,000 ஓட்டுகள் இருக்கும்போது 80ல இருந்து 85% நம்ம பர்சன்டேஜ் எதிர்பார்க்கும் போது 12 லட்சத்துல இருந்து 13 லட்சம் வாக்குகள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த 12 லட்சத்திலிருந்து 13 லட்சம் வாக்குகளை வந்து எந்தெந்த கட்சிகள் வந்து எத்தனை பர்சன்டேஜ் பிரிக்கிறாங்க, எத்தனை லட்சம் ஓட்டுகளா வந்து பிரிக்கிறாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இப்படி இந்த நிலைமை இருக்கும்போது பாமக, அதிமுக, திமுக இந்த 3 பெரிய கட்சிகளும் தலா 4 4 4, அதாவது 4 4 லட்சம் ஓட்டுகள் வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது 12 லட்சம் ஓட்டுகளா இருக்குது. இந்த 4 4 லட்சம் எப்படி ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பிரிக்கிறோம், ஏன் இது வந்து சமநிலைமையா இருக்குது, ஏன் மும்முனை போட்டியா இருக்குது அப்படின்றத கிளியரான கால்குலேஷனை அப்படியே தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதிமுக, திமுக, பாமக இந்த 3 பெரிய கட்சிகளும் தலா 4 லட்சம் வாக்கு வங்கிகள் வந்து வைத்துள்ளதாக நம்ம சொன்னோம். அதனாலதான் இது வந்து தருமபுரியை வந்து மும்முனை போட்டியாக சமநிலையாக இருக்குது அப்படின்றத சொன்னோம். இது எதன் அடிப்படையில இந்த விஷயத்தை சொல்றோம் அப்படின்றத இன்னும் கிளியரா பார்க்கலாம். அதாவது கட்சிக்கு தனியா வந்து ஒரு வாக்கு வங்கி இருக்கும். ஸோ அதன் பேஸ் பண்ணி பிரிச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கட்சிக்குமே தலா 4 4 லட்சம் வாக்குகள் உள்ளது. சட்டமன்றம் வாரியா இதுக்கு முன்னாடி வந்து பாராளுமன்றம், சட்டமன்றம், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல், இது எல்லா எலெக்ஷன்லயும் பேஸ் பண்ணி ஒவ்வொரு சட்டமன்ற வாரியா நம்ம வந்து ஓட் பேங்கை பிரிச்சாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தலா, அதாவது ஒவ்வொரு கட்சியுமே வந்து தலா 4 4 லட்சம் வாக்குகள் வந்து வைத்துள்ளனர். சமுதாயம் வாரியாக, அதாவது கேஸ்ட் வாரியா வந்து நம்ம கண்டிப்பா கேஸ்ட் வாரியா அப்படின்றது வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையுமே வந்து ஓட் பேங்கை வந்து அவங்க வைத்திருப்பார்கள். அதன் அடிப்படையில நம்ம பிரிச்சாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து தலா 4 4 லட்சம் வாக்குகள் வந்து வைத்துள்ளனர். இப்படி பார்க்கும்போது கேஸ்ட் வாரி ஆகட்டும், சட்டமன்ற வாரி ஆகட்டும், இல்ல கட்சிக்கு அவங்களுடைய கட்டமைப்பு வாரியா வைத்திருந்தாலும் சரிங்க, எப்படி பிரித்தாலுமே வந்து சமநிலைமையா தான் இருக்கு. ஒவ்வொரு கட்சியுமே வந்து 4 4 லட்சம் வாக்குகள் வைத்துள்ளனர். இந்த வகையில கால்குலேஷன் பண்ணும்போது பூலிங் ஆகிற ஓட்டையும் ஒவ்வொரு கட்சிக்கு பிரிகிற ஓட்டையும் பார்க்கும்போது தருமபுரி இதனாலதான் மும்முனை போட்டியா இருக்குது, ஒவ்வொரு கட்சியுமே வந்து சமநிலைமையா இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் பாமக, அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி இந்த முக்கியமா இருக்கக்கூடிய 4 கட்சியிலையுமே ஏன் வன்னியர்களை வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அந்த கட்சி அப்படின்னா தருமபுரியில வன்னியர்கள் தான் அதிகம். 60% வந்து பாத்தீங்க அப்படின்னா தருமபுரி பாராளுமன்றத்துல வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. வன்னியர்களுடைய ஓட் பேங்கை டார்கெட் பண்ணி தான் அவங்க ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வன்னியரை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாங்க. கம்யூனிட்டி வாரியாக, அதாவது சமுதாயம் வாரியாக எவ்வளவு ஓட் பேங்குகள் எந்தெந்த, அதாவது எந்தெந்த கம்யூனிட்டி வந்து எந்தெந்த கட்சிக்கு வந்து ஓட் பேங்கா மாறும் அப்படின்றத பத்தி கிளியரா பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பூலிங் பர்சன்டேஜ்ல இருந்து தான் நம்ம பார்க்க போறோம். வன்னியர்கள் 60% வந்து இருக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு 9ல இருந்து ஒரு 9.5 லட்சம் வாக்குகள் வந்து வன்னியர்கள் கிட்ட மட்டுமே இருக்கு. அதுல 40% இருக்கக்கூடிய 9 லட்சத்துல 40% மட்டும், அதாவது 3.5 லட்சம் வாக்குகள் வந்து பாமக பெறத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளது. ஏன் அப்படின்னா வேட்பாளர் அந்த மாதிரி, ஏன்னா வந்து இந்த வன்னியர்கள் இருந்து தான் எல்லா கட்சியிலுமே வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு 40% மட்டும் நம்ம சாலிடா எதிர்பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி ஒரு ஸ்டார் வேட்பாளராக பார்க்குறாங்க. அதனால வந்து இந்த கட்சியில வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்மளுடைய கட்சி தலைவருடைய மனைவி வந்து ஒரு நம்ம வெற்றி வேட்பாளராக இருக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல ஆக்டிவா செயல்பட்டா கூட 40% நம்ம எதிர்பார்த்தா கூட ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் வந்து சாலிடா அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை விட அதிகமா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வன்னியர்கள்ல இருந்து மீதி இருக்கக்கூடிய 60% வந்து 30% அதிமுகவுக்கும் 30% வந்து நம்ம திமுகவுக்கும் பிரிக்கிறோம். ஷெட்யூல் கேஸ்ட் வரி பாத்தீங்க அப்படின்னா இதுல மேக்சிமம் மெஜாரிட்டி வந்து டிஎம்கேக்கு தான் எப்பயுமே போகும். அதுல ஒரு சின்ன பார்ட் வந்து கண்டிப்பா ஏடிஎம்கேக்கு போகும். அதே போல வந்து மூணாவது ஒரு மேஜரான ஒரு கம்யூனிட்டியா தருமபுரியில் பார்க்க போறது வந்து கொங்கு வெள்ளாளர். ஸோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஓட் பேங்க் வந்து ஷியோரா பிஎம்கேக்கு போகாது. ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் தான் பிரியும். அதிகப்படியான ஓட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேக்கும் இன்னும் கொஞ்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கேக்கும் போகும். அண்ணாமலைக்காக கொங்கு வேளாளர்களுடைய ஓட்டை வந்து பிரித்தெடுப்பார்களா அப்படின்றது வந்து கண்டிப்பா இந்த இடத்துல ஒரு முக்கியமா பார்க்கப்படுகிறது. அப்படி அண்ணாமலைக்காக ஒரு பாமகக்காக கொங்கு வேளாளருடைய ஓட் பேங்க் பிரியும் போது இன்னும் அதிகப்படியான ஓட் பேங்க் வந்து பாமக வந்து வாங்கும். ஸோ கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், இந்த மைனாரிட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எப்பயுமே வந்து திமுகவுக்கு தான் வந்து சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டியார்கள், முதலியார்கள், இவங்களுடைய ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக, அதிமுக ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் ஈக்குவலாகவே பிரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து கம்யூனிட்டி வாரியாக நம்ம பிரிக்கிறோம். தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுகவின் பலத்தை பற்றி பார்ப்போம். தருமபுரியில் தற்போது 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதாவது அதிமுக சார்பாக 3 எம்எல்ஏ இருக்கிறாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய கட்டமைப்பை வந்து இருக்கிற எல்லா கட்சியுடைய அருமையான ஒரு கட்டமைப்பு அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்எல்ஏவா பாலக்கோடு சட்டமன்ற எம்எல்ஏவா இருக்கிறாரு. அது இல்லாம தருமபுரி மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கிறாரு. இவங்களுடைய கட்டமைப்பு மிக சிறப்பா இருக்கிறனால இவங்களுடைய ஓட் பேங்க் அப்படின்றது எப்பயுமே சாலிடா இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க ஓபிஎஸ் இபிஎஸ் தனியா பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கே உடைய ஓட் பேங்க் வந்து பயங்கரமா சிதறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பட்டமா இறங்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா வந்து அந்த கருத்து கிடையவே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுக்கு அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள், அந்த இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரியவே கிடையாது. அவங்களுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், எடப்பாடி அவர்கள், முக்கியமா வந்து அந்த இரட்டை இலை சின்னம் அப்படின்றத வந்து அவங்க பார்க்கறனால நிச்சயமா அதிமுகவுக்குன்னு இருக்கக்கூடிய சாலிடான ஓட் பேங்க் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது. அது இல்லாம அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து கட்டமைப்பு பண்ணியிருக்காங்க. பூத் வாரியா, கிளை வாரியா, ஒவ்வொரு மாவட்டம் வாரியா வந்து கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. முக்கியமா 3 எம்எல்ஏ இருக்கிறனால இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலமா இது எல்லாமே வந்து பார்க்கப்படுகிறது. திமுகவிற்கான வலிமை என்ன, என்ன ஸ்ட்ராங் அவங்களுடைய இது என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். திமுக வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் எம்பி எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா MRK Panneerselvam பொறுப்பு அமைச்சர் வந்து மிக சிறப்பா வந்து தருமபுரியில வந்து டிஎம்கேக்காக செயல்பட்டு இருக்காங்க. அது இல்லாம முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் அவர்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளரா அவரும் வந்து மிக சிறப்பா வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய கட்டமைப்புன்றதும் மிக சிறப்பா இருக்கும். அது இல்லாம அவங்களுடைய கூட்டணி கட்சி வந்து ரொம்ப பலமா இருக்குது. இங்க தருமபுரியில இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் ஓட்டு, அதாவது ஷெட்யூல் காஸ்டுடைய ஓட்டுன்னு அப்படி அந்த சாலிடான ஓட் பேங்க்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு போறனால திமுகவுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஓட் பேங்க் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. தருமபுரி பாராளுமன்றத்தில் பாமகவுடைய வலிமை என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சௌமியா அன்புமணி அவர்கள் தான் தருமபுரியுடைய பாராளுமன்றத்தினுடைய முதல் பெண் வேட்பாளர் அப்படின்றது பார்க்கப்படுகிறது. அதே போல வந்து இவங்க எல்லா இடத்துலையுமே வந்து இவங்களுடைய ஓட் பேங்க் இருக்கிற இடத்துல மட்டும் வந்து பிரச்சாரம் பண்ணாம எல்லா இடத்துலையுமே வந்து பிரச்சாரம் பண்றதை வந்து நம்ம பார்க்கிறோம். அதே போல வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து காமனா அவங்க பேசுறாங்க. அதே போல அவங்களுடைய மகள்கள் 2 பேர் வந்து இவங்க என்னைக்கு பிரச்சாரம் ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலிருந்தே வந்து இவங்களுடைய 2 மகள்கள் வந்து பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாமக அப்படின்னாவே ஒரு அவங்களுடைய கம்யூனிட்டியுடைய ஓட் பேங்க் மட்டும்தான் இருக்கு அப்படின்றது வந்து எப்பயுமே ஒரு முத்திரை தான். அவங்க அப்படி செயல்படலனாலும் மற்றவங்களுடைய பார்வையில வந்து அது ஒரு முத்திரையாகவே இருந்தது. அதை வந்து உடைக்கிற விதமா வந்து இவங்க எல்லா கம்யூனிட்டி பீப்புள்கிட்டயுமே வந்து கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா கம்யூனிட்டி பீப்புளையுமே வந்து ஓட்டு போடுங்க, என்னை வந்து வேட்பாளராக அதாவது ஒரு வெற்றி வேட்பாளராக மாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதன் வகையில பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா என்டிஏ கூட்டணியில பிஜேபி இருக்கிறது. பிஜேபியில வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கம்யூனிட்டி பீப்புளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஜேபியில வந்து இருக்கிறாங்க, பிஜேபி கட்சியில இருக்கிறாங்க. பாமகவுக்கு வந்து அவங்களுடைய கம்யூனிட்டி தாண்டி பெருசா மற்ற இடத்துல ஓட் பேங்க் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அந்த இடத்த வந்து நெகட்டிவை வந்து பாசிட்டிவா மாத்துற மாதிரி பிஜேபியுடைய அலையன்ஸ் இருக்குது. ஏன்னா பிஜேபியில வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா மதத்தினரும் இருக்கிறாங்க, எல்லா சாதியினருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்கு. ஸோ அதனுடைய ஓட் பேங்க் வந்து பாமகவுக்கு விழும் போது ஒரு சாலிடான ஓட் பேங்க் வந்து இவங்க கம்யூனிட்டியை தாண்டி நிறைய ஓட் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதே போல வந்து அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஒவ்வொரு சட்டமன்றத்திலுமே வந்து நடத்தினாங்க. ஒவ்வொரு சட்டமன்றத்திலுமே வந்து 10,000 10,000 பேர் வந்து தருமபுரியிலே நம்ம வந்து பார்த்தோம். எல்லா தருமபுரியில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்றத்திலுமே ஒரு 10,000 10,000 மக்கள் வந்து திரண்டு இருந்ததை பார்த்தோம். ஸோ அந்த ஓட் பேங்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா முன்னேற்ற கழகம் அவங்க, ஓபிஎஸ் அவர்களுடைய டீம், இந்த எல்லா ஒரு நல்ல கூட்டணி வந்து வன்னியர்களுடைய ஓட் பேங்க் பிளஸ் இது எல்லாமே சேரும் போது பாமகவிற்கான வெற்றி வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கிறதா வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் கருதுறேன்.